அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்கள். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் குரு, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அது மட்டும் இல்லாமல் பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சுக்கிரன் அமைஞ்சிருக்காரு. இதுவரை இருந்து வந்த பல விதமான பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. பின்தங்கியில நிலையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடியதாகும். தாயின் உடல்நலத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய உடல்நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிலர் வீ ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கம் இருக்குது. முயற்சிகளில் புயலில் உங்களுக்கு சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறலாம். இந்த காலகட்டத்தில் வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும்போது கவனம் தேவை. ஒரு முறைக்கு இரண்டு முறை விசாரித்து வாங்குவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள், உறவினர்கள் அந்யோன்யமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். சற்று முயற்சி எடுத்தால் பதவி உயர்வு உங்களை வந்து சேரும். தொழில் ஸ்தானம் மிக வலுவாக அமைவதால வியாபாரிகள் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெறலாம். லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாக வந்தாலுமே உங்களுக்கு முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி இருக்காது. இந்த காலகட்டத்தில் உடன் இருப்பவர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் சீரான ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்தை புதன் பார்ப்பதால மாணவ மாணவிகளுக்கு முயற்சிகளில் தகுந்த ஒரு பலன்கள் வந்து தீரக்கூடியதாக இருக்கு. சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கீழ் பணிபுரிபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயர செய்வாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறக்கூடியதாகவும் சக பணியாளர்கள் மூலம் நன்மைகள் உண்டாக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகம் மூலம் உங்களுக்கு வாகனம் கிடைக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை இப்பொழுது பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இனிய ஒரு காலகட்டமாக இருக்கு.
மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவலாம். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்க குவிப்பீங்க. சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடியதாகவும் எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகும். பிரபலமானவர்களின் ஆறுதல் அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கலாம். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவு பணவரவு இருக்கக்கூடியதாக இருக்கு. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையலாம். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவும். சிலர் பல வகையில பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிட வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் எதிர்பார்க்க கூடியதாகவும் இருக்கு. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். குடும்பத்துல உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். பிள்ளைகளுடைய நலன்ல நீங்க அக்கறை காட்டுவீங்க. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்துல பிறந்தவர்களுக்கு அடுத்தவர் ஆச்சரியப்படும் வகையில சாமர்த்தியமான காரியங்களை செய்து வெற்றி பெறுவீங்க. புதிய நட்பு மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கலாம். எதையுமே நீங்க துணிச்சலுடன் எதிர்கொள்வீங்க. தடைப்பட்டு வந்த காரியங்கள்ல உங்களுக்கு தடை நீங்கக்கூடியதாகவும் சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க தினமும் நவ கிரகங்களை வலம் வருவது, குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களோட பொழுதை கழிப்பீங்க. பக்தி சொற்பொழிவுகள் கேட்பதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறப்பான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லக்கூடியதாகும். கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. நண்பர்கள் விரும்பி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு இந்த காலகட்டம் லாபகரமான பலன்கள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் வேலையில் சில போராட்டங்கள் உண்டாகக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய வேலையை நீங்கள் பொறுமையுடனும் நிதானமாகவும் இருக்கக்கூடியதாகும். பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் அபிவிருத்தி ஏற்படலாம். குடும்பத்தில் உங்களுக்கு இருந்த அழுத்தம் குறையக்கூடியதாகவும் பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி அதிகரிக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க சுறுசுறுப்புடன் உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் நடன சார்ந்த தொழிலில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முதலீடுகள் மன துணிவோடு நீங்கள் இறங்கக்கூடியதாக இருக்குது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கலந்த பலன்களை கொண்டு வரும். சனி பகவான் ஐந்தில் இருப்பதால் குடும்பத்தில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. வியாபார விஷயத்தில் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா பெருமாள். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் மேல் அதிகாரிகளின் பாராட்டு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை ஏற்படலாம். உறவினர்களுடைய வருகை அவர்களால் நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்கு. திருமணம் தொடர்பான பேச்சுகள் சாதகமாக முடியும். வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்தலில் நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. பணப்புழக்கம் திருப்தி தரும் வகையில இருக்கு. மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்கும். பாடங்களை படிப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டக்கூடியதாக பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரக்கூடிய வகையில இருக்கு. வீண் செலவுகளை தடுக்க திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கடமையை செய்தால் பலன்கள் உங்களுக்கு நல்ல முறையில கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மின்சார கணினி அறக்கட்டளை நிறுவன பங்குகள் மூலம் அதிக லாபம் நீங்க பெறலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்க வேண்டும். அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்பட்டு விலகும். ஆசிரியர்களுக்கு பரிசுகளை கொடுத்து அவர்களுடைய ஆசைகளை பெறுவது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.